இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர் ஆகியோர் இணைந்து வழங்கும் மற்றொரு மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். கொரோனாவிற்கு பின்னரான காலப்பகுதியில் கிராம மட்டத்தில் பேசப்படாத பல்வேறு தகவல்களை சுமந்து இன்றைய தினமும் உங்களது இல்லம் நாடி வந்துள்ளோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். உள்நாட்டு உற்பத்திகள் மற்றும் சிறிய அளவிலான தயாரிப்புகளை மேற்கொள்ளும் கிராம மக்கள் கொரோனாவிற்கு பின்னரான காலப்பகுதியில் எதிர்நோக்கியுள்ள சிக்கல்கள் மற்றும் அது தொடர்பான செய்திகளை சுமந்து இன்றைய மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியின் முதல் பகுதி வருகின்றது. இளநீர் மற்றும் வெள்ளை தேங்காய் எண்ணெய் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை மையமாக வைத்து இக்கதை வருகின்றது. குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக காணப்படும் இவ்வகையான பொருட்களுக்கு கொரோனா காலத்தில் கேள்வி அதிகரித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்திலிருந்து இக்கதை பதிவாகின்றது.
கொரோனா காரணமாக முன்னேற்றமடைந்த ஒரு கைத்தொழில் எமது நாட்டில் உள்ளது. அதுதான் இளநீர் மற்றும் தெங்கு உற்பத்திகள் சார்ந்த கைத்தொழில். இதனால் இளநீர் மற்றும் தேங்காயின் விலை தற்போது அதிகரித்துள்ளது.
කොවිඩ් නයින්ටීන් හින්දා අපි කර්මාන්ත ශාලාව
கோவிட் நைன்டீன் காரணமாக எமது தொழிற்சாலையை மூட வேண்டி ஏற்பட்டது ஒரு வார காலத்திற்கு மாத்திரம்தான். முதலாவது வாரம் மாத்திரம்தான் நாம் எமது தொழிற்சாலையை மூடியிருந்தோம். அதன் பிறகு அரசின் விசேட அனுமதியுடன் நாம் தொழிற்சாலை நடவடிக்கைகளை ஆரம்பித்தோம். கோவிட் நைன்டீன் வைரசுடன் வெர்ஜின் கோகனட் ஆயிலிற்கான கேள்வி பாரிய அளவில் அதிகரித்தது அதற்கு காரணம். ஏனெனில் ஏனெனில் வெர்ஜின் கோகனட் ஆயில் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால் இது கொரோனா வைரசுக்கு நல்லது என உறுதியானதால் வைரசுக்கு ஒரு தீர்வாக வெர்ஜின் கோகனட் ஆயில் பாவிக்க ஆரம்பித்தார்கள். எனவே ஐரோப்பாவில் இதற்கான கேள்வி இரண்டு அல்லது மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. எனவே வெர்ஜின் கோகனட் ஆயில் உற்பத்தியாளர்களுக்கு நிவர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இதற்கான கேள்வி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. நாட்டில் தேங்காய் எண்ணெய் விலையும் இப்போது அதிகரித்துள்ளது. தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளது. எனவே அரசு தலையிட்டு மீண்டும் தேங்காயின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்தால் தற்போது நாட்டுக்கு கிடைத்துள்ள இந்த கேள்வியை தொடர்ந்தும் எங்களுக்கு தக்க வைத்துக் கொள்ள முடியுமாக இருக்கும்.
ලංකාවටම තියාගන්න හම්බෙනවා.
තැඹිලි කියන්නේ ලංකාවට ආවේනික
இளநீர் என்பது இலங்கைக்கென்று தனித்துவமான ஒரு தெங்கு வகையாகும். இந்த இளநீர் அதிக குணநலன் மிக்கது. இது ஒரு ஆரோக்கியமான பானம். தேங்காய் தண்ணீர் மற்றும் இளநீரை ஆரோக்கியமிக்க ஒரு பானமாக பயன்படுத்த முடியும். ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளை பொறுத்தவரையில் பதினெட்டு அல்லது இருபது நாடுகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக வளைகுடா நாடுகளில் இதற்கு அதிக கேள்வி உண்டு.
ලොකු ඉල්ලුමක් තියෙනවා.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக். இன்றைய எக்ஸ்பர்ட் டாக் பகுதியில் கலந்து கொள்கிறார் தென்னை ஆராய்ச்சி நிலையத்தைச் சேர்ந்த கலாநிதி அதுல தர்மபிரிய.
මේ තැඹිලි සම්බන්ධයෙන් ගත්තාම
இந்த இளநீர் தொடர்பாக கூறுவதாக இருந்தால், இளநீரை காயாகவே ஏற்றுமதி செய்யும் போது நீண்ட நாட்களுக்கு பழுதாகாமல் இருக்கும் வகையில் ஏதாவது ஒரு பொறிமுறையை அறிமுகம் செய்ய முடியுமா என்று கடந்த காலங்களில் எமக்கு ஏற்றுமதியாளர்களிடமிருந்து ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்னவென்றால், விசேடமாக இளநீரை காயாகவே எமக்கு ஏற்றுமதி செய்ய முடியுமாக இருந்தால் அதனை வாங்குகின்ற வாடிக்கையாளருக்கு அந்த சந்தர்ப்பத்திலேயே வெட்டி கொடுக்கும் போது அவருக்கு இது எந்தவித கலப்படமும் செய்யாத ஆரோக்கியமான இளநீர் என்ற நம்பிக்கை வரும். ஆனால் இளநீரில் உள்ள சிக்கல் என்னவென்றால், நாம் மரத்திலிருந்து ஒரு இளநீர் குலையை இறக்கினால் குறைந்தது ஐந்து, ஆறு அல்லது ஏழு நாட்கள் செல்லும் போது குலையிலிருந்து ஒவ்வொரு காயாக பிரிந்துவிடும். பாக்டீரியா போன்ற கண்ணுக்கு தெரியாத நுண்ணங்கிகளின் தாக்கம் காரணமாக ஏற்படுகின்ற மாற்றமே இதற்கு காரணம். இதனால் நாம் கடந்த காலங்களில் பல பரிசோதனைகளை மேற்கொண்டு ஒரு இளநீரை நீண்ட நாட்களுக்கு பேணுவதற்கு புதிதாக ஒரு முறையை உருவாக்கியிருக்கின்றோம். நான்கு வாரங்கள் அல்லது ஒரு மாதத்திற்கு இளநீர் காயின் வெளித்தோற்றத்தில் நிறத்தில் எந்த மாற்றமும் நிகழாமல், காயின் உள்ளே உள்ள இளநீரின் சுவையில் அல்லது உள்ளடக்கத்தில் எந்தவித மாற்றமும் நிகழாமலும் பாதுகாக்க இந்த முறையினால் முடியுமாக உள்ளது.
කල් තබා ගැනීමේ ක්‍රමවේදයක් නිර්මාණය කරන්න.
முருங்கை செய்கையிலும் முருங்கை வியாபாரத்திலும் ஈடுபடும் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் கொரோனாவிற்கு பின்னர் தாம் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாக இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றனர்.
யாழ் மாவட்டத்திலே மண்கும்பான் பகுதியில் முருங்கை பயிர்ச்செய்கையினை ஜீவனோபாயமாக மேற்கொண்ட விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மீண்டும் தமது முருங்கை பயிர்ச்செய்கையினை மேற்கொள்வதற்கான சாத்தியப்பாடு ஏற்பட்டுள்ளது.
எனது பெயர் சரவணன் சசிகுமார். நான் சங்கான சந்தையில் நிரந்தர வியாபாரி. தற்பொழுது கொரோனா பிரச்சனை காலமாக முருக்கங்காய் வியாபாரங்கள் செய்த நாங்கள். ஆனால் கொரோனா பிரச்சனை காலமாக முருக்கங்காய் வியாபாரங்கள் சரியான வீழ்ச்சியாக இருந்தது. இப்போ கொரோனா பிரச்சனைகள் முடிஞ்சு இப்போ நிரந்தரமாக எங்கள்ட இருப்பிடத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ எடுக்கிற சாமான்கள் கொஞ்சம் கூடுதலாக விற்கக்கூடியா இருக்குது, சேல்ஸ் பண்ணக்கூடியா இருக்குது.
எங்களுக்கு இந்த முருங்கை தான் எங்களுக்கு வருமானம். வேறு இதுகளாலே இங்கே வேறு வருமானம் இல்லையே. என்னென்னு சொன்னால் கூட காலம் கூடியதான வெப்பமான நேரம். ஆனால் வேறு பயிர்கள் இங்கே உண்டாகாது. எங்களோட பிள்ளைகள் எங்களோட சேர்ந்து தோட்டத்தை செய்யணும். சில பேர் இது கஷ்டம்னு சொல்லி போட்டு கம் கடைக்கு போகிறார். ஆனால் நாங்கள் செய்த கமத்தை விடக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
எனவே மீண்டும் நாட்டில் கோவிட் நைன்டீன் பிரச்சினை ஏற்படுமாக இருந்தால் இவ்விவசாயத்தினை நம்பி வாழ்கின்ற மக்களின் நிலைதான் என்ன?
அனுராதபுரத்தில் எள் உற்பத்தியில் ஈடுபடும் மக்கள் கொரோனாவிற்கு பின்னரான காலப்பகுதியில் எவ்வாறான சவால்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்? அடுத்து அது தொடர்பான ஒரு செய்தியை பார்க்கலாம்.
சில மாதங்களுக்கு முன் அதிக கிராக்கி காணப்பட்ட தானியமாக எள்ளு அடையாளம் காணப்பட்டது. எள்ளின் விலை உயர்வை அறிந்த விவசாயிகள் பலரும் எள்ளு உற்பத்தியில் ஈடுபட்டதை அடுத்து தற்பொழுது அறுவடை காலம் நெருங்கியதும் எள்ளின் விலை குறைவடைந்ததாலும் மழை வீழ்ச்சி அதிகரித்ததாலும் எள்ளு உற்பத்தியில் ஈடுபட்ட விவசாயிகள் முறிவடைந்துள்ளதை எம்மால் அவதானிக்க முடிந்தது. அனுராதபுரம் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்யும் மழை காரணமாக எள்ளு உற்பத்தியாளர்கள் இவ்வாறு பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றனர்.
நான் சாதாரண ஒரு விவசாயி. நான் விவசாயத்தை செய்ய அந்தந்த சீசனுக்கு அதை அதை மாதிரி விவசாயம் செஞ்சுட்டு போகிற ஆள் நான். கொரோனா காரணமாக நான் எது எந்த இடமுமே போக இயலாது, எந்த தொழிலுமே எனக்கு செய்ய இயலாது. அதனால் நான் எந்த ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் காணி மாதிரி இருந்துச்சு. அதில் எள்ளையாவது வீசி நம்மளுக்கு அந்த டைமில் எட்நூறுரூவா மாதிரி போச்சுது கிலோ. அதனால் நான் செஞ்சேன், நெல்லை வீசினேன். எள் அறுவடை செய்த காலத்தை பார்த்து விலையும் இருநூறுவா இருநூறுவாய்க்கு அதிகமாக குறைஞ்சிட்டுது. அதால் எதிர்பார்ப்பில் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த இதெல்லாம் ஏமாற்றம் அடைய காணப்பட்டிருக்குது. தற்போது வெ அறுவடை செய்த சீசனில் வந்து ரெண்டு மூணு நாட்களாக தொடர்ச்சியாக மழையாக பெஞ்சிச்சு. வெட்டி போட்டு அரைவாசியிலே பெரிய நஷ்டம், பெரிய இதாக இருக்குது. எள்ளெல்லாம் நனைஞ்சி சின்ன பின்னமாகி அதுக்கு எந்த ஒரு இதுவுமே செய்ய இயலாத இது நிலைமையில் நான் இப்போ நின்று கொண்டு இருக்கிறேன். ரெண்டு ரெண்டரை ஏக்கர் எள்ளை வீசி இவ்வளோ நஷ்டத்தில், பெரும் பாரிய நஷ்டம், நிறைய செலவழித்து இவ்வளோ நஷ்டத்தில் எள்ளு நனைஞ்சி எதுவுமே செய்யாத இதில் நிலைமையில் நான் இப்போ ஆளாகி நின்று கொண்டு இருக்கிறேன்.
வெள்ளை காளான் உற்பத்தியில் ஈடுபட்ட மக்கள் கொரோனாவிற்கு பின்னர் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக காணப்படும் செங்காளான் உற்பத்தியில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். ஏறாவூர் பகுதியிலிருந்து கிடைக்கப்பெற்ற அவ்வாறான ஒரு செய்தியை தற்போது பார்க்கலாம்.
ஏறாவூர் விவசாய போதனாசிரியை மோனஹானா முர்ஷிதாஸ்ரீன். ஏறாவூர் முஹாஜிரின் கிராமத்தில் முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிப்பி காளான் உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டது. அது வெள்ளை நிறமாக காணப்பட்டது. அக்காளான் வளர்ப்பு வெற்றி அளித்த ஒரு காளான் வளர்ப்பாக காணப்பட்டது. கெனோடர்மா மூலிகை கா ஊரடங்கு காலத்தில் பயிரிட்டு வருகின்றார். இக்கெனோடர்மா மூலிகை காளான் நோய் எதிர்ப்பு சக்தி கூடிய ஒரு காளானாக காணப்படுகின்றது. இதனால் உடல் வலிமை உடைய காளான் என்றும் இதை அழைக்கிறார்கள். எமது நாட்டில் மூலிகை சிவப்பு மூலிகை காளான் என்று அழைக்கப்படுகின்றது. இதன் சிறப்பம்சமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய ஒரு சக்தி இந்த மூலிகை காளான் காணப்படுகின்றது. இதனால் புற்றுநோய்கள் புற்றுநோய் களங்கள் உருவாவதிலிருந்து மனிதர்கள் காக்கப்படுகின்றன என்று ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கின்றன. இதனை ஒரு பரீட்சார்த்தமாக மேற்கொண்டேன். அது ஒரு மாத காலத்தில் ஒரு வெற்றி அளித்த ஒரு காளான் உற்பத்தியாக இன்னைக்கு வந்துள்ளது.
பெயர் நசீரா. நான் மீராகனி முஹாஜிரின் கிராமத்தில் இருக்கிறேன். அதுவரைக்கும் வெள்ளைக்காளான் தான் செஞ்சு வந்தேன். தற்போது எனது ஊக்குவிப்பின் உச்சகட்டம் காரணமாக முர்ஷிதா சீரியன் அவர்கள் எனக்கு சிவப்பு காளான் செங்காளான் என்று சொல்லி அதை ஊக்குவிக்க சொன்னார்கள். அது நான் எனக்கு பயனளித்து கொண்டு இருக்குது. இது இந்த ஊரடங்கு சட்ட காலத்திலும் எனக்கு இது வந்துக்கிட்டு தொழிலாகவே நான் இதை நான் வீட்டிலே இருந்து ஒரு பெண்ணாக இருந்து நான் இதை ஊக்குவிச்சு கொண்டு.
மட்டக்களப்பு விவசாய விரிவாக்க திணைக்களமும் எனது விவசாயியையும் முற்றுமுழுதாக ஒத்துழைத்தமை இவ்வெற்றியை நான் அடைவதற்கு காரணமாக அமைந்தது.
அடுத்து வருவது நாட்டை சுற்றி மீடியாகோ பகுதி. இன்றைய நாட்டை சுற்றி மீடியாகோ பகுதியானது சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய செய்திகளை சுமந்து வந்துள்ளது. சுற்றுலாத்துறையை நம்பி வாழும் மக்கள் கொரோனாவிற்கு பின்னரான காலப்பகுதியில் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாக இப்பகுதியில் பார்க்கலாம்.
நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு செய்யக்கூடிய சுற்றுலாத் துறைகளில் மாத்தளை மாவட்டத்தில் அமைந்துள்ள செம்புகவத்த குளமும் ஒன்றாகும்.
நான் ஒரு வீல் ஓட்டிட்டு தான் இருக்கேன். இருக்கிற நேரத்தில் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா கேஸ் வந்துச்சு. அந்த நேரம் சொன்னாங்க, வீலுக்கு ஃபினான்ஸு ஒன்றும் கட்ட தேவையில்ல, மூணு மாதம் போல் கட்ட தேவையில்ல, அதுக்கு பிறகு அதை எல்லாம் சேர்த்து வரும் ஒன்றா வரும்னாங்க அப்படின்னு சொன்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து எனக்கு எரியர்ஸ் ஆயிடுச்சு. மூணு மாதம் எரியர்ஸ் ஆன பிறகு திருப்பி வண்டியை தூ அங்கேருந்து இதில் ஃபினான்ஸ் கம்பெனிலேருந்து லெட்டர் ஒன்று அனுப்பியிருந்தாங்க, நீங்கள் ஃபினான்ஸ் மூணு மாதம் கட்டலை, இந்த மாதிரி கட்டாட்டி உங்கள் வண்டியை தூக்கிட்டு போவேன் அப்படின்னு. கொரோனா கேஸில் வந்து குடும்பத்தை பார்க்குறது இந்த வீல் ஓடி தான். இப்போ எங்களுக்கு தொழிலே ஆகித்தான். இப்போ எங்களுக்கு வெளியிலையும் போயிட்டு வேலை செய்ய இயலாது. குடும்பத்தை என்னென்னு நாங்கள் கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் இருக்குது.
செம்புவத்த குளம் எனும் இச்சுற்றுலாத்துறையை அடிப்படையாக கொண்டு இக்கிராம மக்கள் பல்வேறு தொழில்களை புரிந்து வருகின்றனர். அவற்றில் முக்கியமான பணியாக இங்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கான போக்குவரத்து வசதியினை ஏற்படுத்தி கொடுக்கும் முச்சக்கர வண்டி சாரதிகள் காணப்படுகின்றார்கள். அந்த வகையில் பரவி வருகின்ற கோவிட் நைன்டீன் நோய் காரணமாக இவர்கள் தமது அன்றாட வாழ்வை நடத்துவதற்கு பெரும் சவால்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
எல்கொடோ பிளான்டேஷனில் அமைந்துள்ள இந்த செம்புவத்த குளத்தை நான் செம்புவத்த குளம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து இங்கே வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க. இவங்கள அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் வந்து இந்த வீல் பாக்கில் அயர் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த கொரோனா வந்தனால எங்களுக்கு வந்து அயர் இல்லாமல் எங்களை வருமானங்கள் எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு. வீல்களுக்கு ஃபினான்ஸ் கட்டணும், பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் அடிக்கணும்னா இங்கே எங்கள் ஊரில் எங்கேயுமே பெட்ரோல் இல்லை. மாத்தளை இல்லாட்டி உக்கொலைக்கு தான் போகணும். அங்கே மட்டும்தான் ரெண்டு செட் இருக்குது. முன்ன போல் சுற்றுலாத்துறை இப்படி ஆரம்பித்து இருந்தாலும் கூட ஆட்கள் வாரதும் குறவா தான் இருக்குது. குறவா இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் அந்த இது முன்ன வந்து கொரோனா செக் பண்ணி அனுப்புனாலும் கூட எங்களுக்கு வந்து இந்த அயர் ஓடைக்குள்ளே இங்கே வீலுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் நாங்களும் அந்த அவங்களுக்கும் ஏதாவது இந்த நோய்கள் இருக்குமா அந்த இதுகள்னால கொஞ்சம் பயமாக இருக்குது எங்களுக்கும்.
எனவே கோவிட் நைன்டீன் நோய் தொடர்பான பாதுகாப்பு நடைமுறைகளை முறையாக பின்பற்றுவதன் மூலம் இலகுவில் இயல்பான வாழ்க்கை நிலையை பெற்றுக்கொள்ள முடியும்.
මහනුවර නගරය කියන්නේ.
கண்டி நகரம் சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து போகின்ற ஒரு இடம். இந்த சுற்றுலாத்துறையுடன் இணைந்து அதிகமான தொழில்கள் உருவாகி இருக்கின்றன.
දේශීය විදේශීය සංචාරකයන් බලාපොරොත්තු
உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை நம்பி தொழில் செய்து வாழ்கின்ற வியாபாரிகள் இருபது லட்சம் பேரளவில் இலங்கையில் இருக்கின்றனர். தொழில் முனைவோர் இருக்கின்றனர். எமது நாட்டிலுள்ள பெறுமதியான இடங்களை கண்டுகளித்துச் செல்லவும் எமது நாட்டிலுள்ள கலைப்பொருட்களை எடுத்துச் செல்லவும் சுற்றுலா பயணிகளின் வருகை மிகவும் முக்கியமானது. நாம் வாழ்ந்தது அந்த சுற்றுலா பயணிகளிடம் ஏதாவது விற்றுதான். அதில் வரும் வருமானம்தான் எமது குடும்ப செலவுகள் மற்றும் முன்னேற்றத்துக்கு காரணம். அதேபோல நான் நினைக்கின்றேன், எமக்கு இந்த மூன்றரை மாதத்தில் ஏற்பட்ட நட்டத்தை விட அதிக லாபத்தை எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். எமது விமான நிலையங்கள் திறக்கப்பட்டு நிலைமை சுமூகமானதன் பின்னர் சுற்றுலா பயணிகளின் முதல் தெரிவு இலங்கையாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். எனவே அந்த விடயத்தில் எங்களுக்கு சந்தோஷமடைய முடியும். எமது தொழில்களை செய்து மீண்டும் முன்னுக்கு வர முடியும்.
නැවත ඉදිරියට යන්න.
ඒ වගේම මේ
அதேபோல் இந்த கைவினைப் பொருட்கள் அனைத்தையும் வாங்குவது இன்னொருவரிடத்திலிருந்து, அதாவது இவற்றை தயாரிப்பவரிடம் இருந்து. இந்த பிரச்சினை காரணமாக நாமும் அவர்களும் கடும் சிரமத்துக்கு மத்தியிலேயே வாழ்கின்றோம்.
ජීවත් වෙන්න අපහසුතාවයක් තියෙනවා.
මීට කලින් මාද සංචාරකයෝ
கொரோனாவுக்கு முன்னர் அதிகமான சுற்றுப்பயணிகள் வந்தார்கள். அவர்களை நாம் நன்கு கவனித்தோம், சுற்றி காட்டினோம், அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியே அனுப்பினோம். எதிர்வரும் காலங்களில் மீண்டும் சுற்றுலா பயணிகள் வந்தால் அதேபோல் கவனித்து மகிழ்ச்சிப்படுத்தி அனுப்பவே நாம் எதிர்பார்க்கின்றோம்.
දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
உல்லாச பிரயாணிகளையும் அதிகமாக வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகளையும் கவர்ந்த ஓரிடமாக காலி கோட்டை காணப்படுகின்றது. சுற்றுலா பிரயாணிகளுக்காகவே கோட்டையை சுற்றியுள்ள வியாபாரிகள் தங்கள் வியாபாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் கோவிட் நைன்டீனுக்கு பிறகு அவர்களது நிலைமை இவ்வாறு உள்ளது.
දැනට කොටුවේ
காலி கோட்டையின் நிலைமையை பொறுத்தவரையில் கோவிட்டின் பின்னர் முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர்களின் பொருளாதார நிலை மிகவும் வீழ்ச்சியடைந்துள்ளது. தற்போது ஒரு வெளிநாட்டவராவது வந்தால்தான் எங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கும். இந்த கோட்டையை காட்டி அவர்களுக்கு விளக்கம் அளித்து ஓரளவு வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ලැබෙන්නේ.
வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பிரயாணிகளுக்காக முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள், வீதியோர வியாபாரிகள் மற்றும் சிறு வியாபாரிகள் ஆகியோர் வியாபாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர்.
ඉතින් අපි මාස දෙකක් තුනක් ගෙවල් වලට ඉඳලා දැන් නැවත ඇවිල්ලා අපි මෙතන වෙළඳාම ඒ ඒත් අපිට බිස්නස් වැඩ කටයුතු නෑ.
இனி நாங்கள் இரண்டு மூன்று மாதங்கள் வீட்டில் இருந்துவிட்டு மீண்டும் இங்கு வந்து வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளோம். ஆனால் வருமானம் இல்லை, பிசினஸ் இல்லை, அவை முழுமையாக இல்லாமல் போயுள்ளது.
බිස්නස් නෑ. ඇත්තටම නැති වෙලා තියෙනවා. අපේ එදා එදා දවසේ ආදායමත් අපිට ලැබෙන්නේ නෑ.
அன்றன்றைக்கு வரவேண்டிய வருமானம் கூட வருவதில்லை.
இவ்வியாபாரிகளின் வியாபாரத்திற்கு தடையாக இருந்தது கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸின் தாக்கமாகும். ஆனால் இன்று அதன் தாக்கம் குறைந்தாலும் முழுமையாக மீளாதவர்களாகவே நாமும் இவ்வியாபாரிகளும் காணப்படுகின்றோம்.
කියන්නේ අවුරුදු විස්සක්
විතර කාලෙක ඉඳලා කරගෙන යනවා.
இருபது வருடங்களாக இந்த வியாபாரத்தையே செய்து வருகின்றேன்.
හොඳ ව්‍යාපාරයක් අපි කරගෙන යනවා. මේක.
நல்லதொரு தொழில்.
ආදායම ඉපදුවා කොවිඩ්
நாம் வாழ்வதும் இதனால் தான். கொரோனாவுக்கு முன் நல்ல வருமானம் இருந்தது.
අපිට
கொரோனா வந்த பிறகு சில மாதங்களாக வருமானமே இல்லை.
ආව ආවට පස්සේ හැකිලිමක් වෙලා නැහැ.
இன்னும் நிலைமை வழமைக்கு திரும்பவில்லை. இதற்கு பிறகு யோசிக்கவும் முடியாமல் உள்ளது.
එහාට අපිට හිතා ගන්න බෑ ඉදිරිය කියන එක.
எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது.
තවමත් ආදායම් මාර්ගයක් ආදායම් මාර්ගය සැලසිලා නැහැ.
சரியான ஒரு வருமான வழியும் அமையவில்லை. சுற்றுலா பயணிகளும் வருவதில்லை.
සංචාරකයෝ පැමිණෙන්නේ නැහැ තවම.
இலங்கை நாடு பழைய நிலைமைக்கு மாறும் வரை சுற்றுலா பிரயாணிகளின் வருகையும் அதனை எதிர்பார்த்து இருக்கும் வியாபாரிகளின் வருமானமும் குறைவாகவே காணப்படும். எனவே இந்நிலையிலிருந்து நாம் அனைவரும் முழுமையாக விடுபட ஒன்றிணைந்து செயற்படுவோம்.
மன்னார் மாவட்டத்தில் மடு குஞ்சுக்குளம் எனும் பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய சுற்றுலாத்துறை பிரதேசம் இதுவாகும். இங்கு தமிழ், சிங்கள, முஸ்லிம் எனும் இன மத வேறுபாடின்றி அனைத்து மக்களும் வருகை தருவதுடன் தமது விடுமுறை காலங்களை இங்கு வந்து கழிக்கின்றனர். இந்த வகையில் இங்கு அமைந்துள்ள பழமை வாய்ந்த தொங்கு பாலத்தினை பார்வையிடவும் பலர் வருகை தருவர். ஆனால் கொரோனா வைரஸ் பரவலிற்கு பின்னர் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை விரல் விட்டு எண்ணத்தக்கதாகவே காணப்படுகின்றது. இதனால் இங்கு இச்சுற்றுலா பயணிகளை நம்பி வியாபாரம் செய்யும் சிறு சிறு வியாபாரிகளின் நிலை மிகவும் கவலைக்குரியதாகவே காணப்படுகின்றது.
நான் என் பேர் ராஜ்குமார். நான் செட்டிக்குளத்துலேருந்து வாரேன். இது தொங்கு பாலம், குஞ்சுக்குளம் தொங்கு பாலம் மேடம். என்னென்னா இப்போ நாங்கள் இப்போ கொரோனாவுக்கு பிறகு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் முதலை விட கொஞ்சம் சவுத்தாக தான் இருக்குது, கொஞ்சம் குறைவாக இருக்குது. இந்த பிஸ்னஸை பார்த்தா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் மட்டும் கிடைக்கும். இப்போ எங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி எல்லா செலவும் போக கிடைக்கிது. என்றாலும் முதலை விட கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா டூரிஸ்ட்கள் குறைவு, வெளியிடம் வெளி மாவட்டங்கள் அந்த வாராக்கள் பயப்படுறாங்க வாரத்துக்கு. என்னடா தொற்று நோய் தான் அது பரவுமென்றதுக்காக வேண்டி வர்றது குறைவு தான் முதலை விட இப்போ வர்றது குறைவு. ஏன்டா இப்போ நீங்கள் பாருங்கள், சுற்றி பார்க்குறேன்னா கூட பாருங்கள், முதல்ல இதிலெல்லாம் நிறைய வாகனங்கள் நிற்கும் வந்து, இப்போ கொஞ்சம் வாகனங்கள் வர்றது குறைவு.
எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் அரசினால் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி சமூக ஊடகங்களிலும் இணையதளங்களிலும் பகிரப்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள், அதாவது திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் விடுமுறை என பகிரப்படும் இந்த செய்தி அடிப்படையற்றது. இது ஒரு போலியான செய்தி என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே இப்படியான செய்திகளை நம்ப முன்னர், மற்றவர்களுக்கு பகிர முன்னர் உத்தியோகபூர்வ தரப்பினரிடம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படியான போலியான செய்திகளை நம்பி ஏமாறாதீர்கள்.
நீங்களும் மீடியாகோ செய்தியாளராக வேண்டுமா? அதற்கான சந்தர்ப்பம் இதோ. அதற்கான விண்ணப்பங்கள் தற்போது கோரப்படுகின்றன. இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமது ஃபேஸ்புக் பக்கத்தில் பார்வையிடலாம். நீங்களும் மீடியாகோ செய்தியாளரா? அப்படியாயின் உங்கள் கிராம செய்திகளை எமக்கு அனுப்பி வையுங்கள். அதனை முழு நாட்டிற்கும் கொண்டு செல்ல நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் அஸ்வர் முகமது மற்றும் நிரஷா பியவதனி. இன்றைய இந்த நிகழ்ச்சியை இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர் ஆகியோர் இணைந்து வழங்கியிருந்தனர். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி விடைபெறும் நான் கலாவர்ஷினி கனகரட்னம். நன்றி, வணக்கம்.